பாடசாலை முடிந்து வந்த சிறுமியை தாய்க்கு முன்பே கடத்த முயன்ற நபர் அதிசொகுசு வாகனத்துக்குள் திடீரென்று ஏறியதால் செய்வதறியாது திகைத்த தாய் அதிரடி காட்டிய போலீஸ். கொழும்பை பதற்றமாக்கிய மாணவியின் மரணத்துக்கு நீதி கோரிய போராட்டம். நீர்த்தார புகைக்குண்டுகளோடு துரத்த தயாரான போலீசார். ஆசிரியரின் போஸ்டருக்கு செருப்படி. முதுநிலையால் கடும் சுகயீனத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தேர்தலுக்கு வாக்களிக்க கூட செல்ல இயலாத நிலை என தகவல். மூன்று ஆண்டுகளில் இருபத்தி மூன்று தடவைகள் வானில் பறந்த ரணில் பெரும் சர்ச்சையாக மாறி வரும் விவகாரம். தமிழர் பகுதியொன்றில் இடம்பெற்ற பரிதாபம். வயலில் வேலை செய்து கொண்டிருந்தவருக்கு மின்னல் தாக்கியதில் குடும்பஸ்தருக்கு நேர்ந்த நிலை. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கைக்கு வந்த உலக வங்கியின் தலைவர் பெரும் வரவேற்பளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. இளம் வயதில் உயிரிழந்த பாராளுமன்ற உறுப்பினர் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று பதவி பிரமாணம். அனுரவுக்கு தேர்தலில் தமிழரசு கட்சி ஆப்படித்தது இப்படித்தான். வடக்கை வென்ற முழு விவரம். மதுபான விற்பனை நிலையங்கள் மூன்று நாட்களுக்கு பூட்டு, வெளியான அறிவித்தல். புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுக்க முதல் ரகசிய வாக்கெடுப்பு தோல்வி. முழு கத்தோலிக்க திருச்சபையும் காத்திருப்பு. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் எடுத்த அதிரடி முடிவு. விமான போக்குவரத்தை இடைநிறுத்துவதாக அறிவிப்பு. பூமியை அதிரும் வகையிலான அறிவிப்பை வெளியிடப் போவதாக கூறிய ட்ரம்ப். பரபரப்பில் உலகம். அனுமதியின்றி காரில் நுழைந்து எட்டு வயது சிறுமியினையும் அவரின் தாயாரையும் அச்சுறுத்திய சந்தேக நபர் ஒருவர் இன்று கருவாத்தோட்ட போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் கடந்த இரண்டாம் தேதி கருவாத்தோட்டம் பிளவர் வீதி பகுதியில் கார் ஒன்றுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து எட்டு வயது சிறுமியை உள்ளே தள்ளி மிரட்டியுள்ளார். இது தொடர்பில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய கருவாத்தோட்ட போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்தேக நபர் கொலன்னாவ பகுதியில் போலீஸ் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டார். அவர் கொலன்னாவ வெல்லம்பிட்டி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். பாடசாலை முடிந்து மகளை வீட்டுக்கு அழைத்துச் செல்ல சிறுமியின் தாய் காரில் வந்து மகளை பின்னிருக்கையில் அமர வைத்துவிட்டு பின்னர் காரை இயக்குவதற்காக சாரதி இருக்கைக்கு சென்றபோது விசாரணையில் திடீரென்று பின்னிருக்கையில் அமர்ந்த மேற்படி நபர் தனது மகளை தள்ளியதோடு மிரட்டியவளை பயமுறுத்தியிருப்பது தெரிய வந்தது. அப்பொழுது சிறுமியின் தாய் சிறுமியுடன் காரில் இருந்து வெளியேறி உதவி கேட்டு சத்தமிட்டுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர் தப்பிச் சென்றதோடு வாடகை வாகனம் ஒன்றை பயன்படுத்தி அங்கிருந்து சென்று விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் தகவல் கிடைத்த பின்னர் நீண்ட விசாரணைக்கு பிற்பாடு சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான பின்னர் மன உளைச்சலுக்குள்ளாகி தன் உயிரை மாய்த்துக் கொண்ட மாணவி அம்ஷியின் மரணத்துக்கு நீதி கோரி மற்றொரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பம்பலப்பட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரிக்கு முன்பாக நடத்தப்படும் மக்கள் போராட்டம் வலுவடைந்துள்ளது.
டில்ஷி amshika வின் மரணத்துக்கு நீதி கோரி இடம்பெறும் பெற்றோரின் ஆர்ப்பாட்டத்துக்கு நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ள போலீசார் தயாராகியிருந்தனர். அதிபரே வெளியே வா, அதிபரை கைது செய், இறுதி வரை போராடுவோம், கைது செய் கைது செய், கெட்டவனை கைது செய், சங்கரனை கைது செய், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் என்ற கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியரின் புகைப்படத்துக்கு செருப்பால் அடித்தும் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினர். மாணவியின் மரணத்துக்கு நீதி கோரிய போராட்டத்தில் பெற்றோர்கள், அரசியல்வாதிகள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் என பல தரப்பினரும் கலந்து கொண்டனர். இந்நிலையில் பாடசாலைக்கு முன்னால் உள்ள போக்குவரத்து பாதை தற்காலிகமாக மூடப்பட்டு மாற்று வழி போக்குவரத்துக்காக வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சுகையின காரணமாக உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிக்க செல்லவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிக்கவில்லை. இந்நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ சுகையின காரணமாக உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிக்க செல்லவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி மாத்திரமே மெதமன டி ஏ ராஜபக்ஷ மகாவித்தியாலயத்தில் தன்னுடைய வாக்கை பதிவு செய்தார். மஹிந்த ராஜபக்ஷ சுகையின காரணமாக அண்மையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற நிலையில் வீட்டில் ஓய்வெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் மைத்திரிபால சிறிசேன ஆகியோரும் வாக்களிக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் இருபத்தி மூன்று தடவைகள் வெளிநாடுகளுக்கு விஜயம் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதினான்கு தடவைகளும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதினான்கு தடவைகளும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்து தடவைகளும் வெளிநாடுகளுக்கு அவர் பயணம் செய்துள்ளார். வாய்மூல விடைக்கான வினாக்கள் நேரத்தின் போது ஆளும் கட்சியின் பிரதம கொறடாவான அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை பதிலளித்த போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இந்த விஜயத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒன்று தசம் இரண்டு ஏழு பில்லியன் செலவிட்டுள்ளதாக அரசாங்கத்தின் பிரதம கொறடா நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். Mullaithivu புதுக்குடியிருப்பு கிழக்கு கமக்கார் அமைப்பின் கீழுள்ள கள்ளியடி வயல்வெளி பகுதியில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயி ஒருவர் மின்னல் தாக்கி உயிரிழந்தார். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு இடம்பெற்றது. நாற்பத்தி மூன்று வயதுடைய எட்டாம் வட்டாரம் மந்துவில் புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்தார். உயிரிழந்தவரின் சடலம் புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலையில் கொண்டுவரப்பட்ட நிலையில் அங்கு புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கு வருகை தந்துள்ள உலக வங்கி குழுமத்தின் தலைவர் அஜய் பங்காவிக்கும் ஜனாதிபதி anura திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பு புதன்கிழமை பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் உலக வங்கியின் தலைவர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி இலக்குகளை வெற்றி கொள்ள உலக வங்கி குழுமம் எவ்வாறு உதவ முடியும் என்பது குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது.
டிஜிட்டல் மயமாக்கல், சுற்றுலா கைத்தொழில், விவசாயம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் துறை உள்ளிட்ட குறுகிய காலத்தில் பயனடையக்கூடிய துறைகளை அடையாளம் கண்டு அவற்றை ஊக்குவிப்பதற்கு நடவடிக்கை எடுத்தல் மற்றும் வடக்கு கிழக்கின் அபிவிருத்தி குறித்தும் இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இந்த நாட்டுக்கு புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கு தேவையான சட்ட கட்டமைப்பை தயாரிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் மற்றும் அந்த நோக்கத்துக்கான அரசாங்கத்தின் கொள்கை திட்டம் குறித்தும் இதன் பொழுது கலந்துரையாடப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினராக சமந்த ரணசிங்க சற்று முன்னர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன முன்னிலையில் இன்று அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். தேசிய மக்கள் சக்தி கட்சியின் கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான கோசல நுவன் ஜெயவீர கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி காலமானார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வடக்கு மாகாணத்தில் தனி கட்சியாக போட்டியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை பெற்றுள்ளது. இதே நேரம் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் இபிடிபி ஆகியன குறிப்பிடத்தக்க சில சபைகளில் ஆதிக்கம் செலுத்தியுள்ளன. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் காணப்படும் பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களில் இலங்கை தமிழரசு கட்சி யாழ் மாநகர சபை, நெடுந்தீவு பிரதேச சபை, வேலணை பிரதேச சபை, வலிகாமம் மேற்கு பிரதேச சபை, வலிகாமம் வடக்கு பிரதேச சபை, வலிகாமம் தெற்கு பிரதேச சபை, வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை, வலிகாமம் பிரதேச சபை, வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபை, பருத்தித்துறை பிரதேச சபை, சாவகச்சேரி பிரதேச சபை, நல்லூர் பிரதேச சபை ஆகிய பனிரெண்டு சபைகளில் முதன்மை பெற்றுள்ளது. கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் உள்ள கரைச்சி பிரதேச சபை, பூநகரி பிரதேச சபை, பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை ஆகிய மூன்று உள்ளூராட்சி மன்றங்களில் இலங்கை தமிழரசு கட்சி ஆகியவற்றில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை பெற்றுள்ள அதேவேளை கரைச்சி, பூநகரி ஆகியவற்றில் அந்த கட்சி அறுதி பெரும்பான்மையை பெற்றுக் கொண்டுள்ளது. மன்னார் தேர்தல் மாவட்டத்தில் உள்ள ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் மன்னார் மாநகர சபை, மன்னார் பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகியவற்றில் இலங்கை தமிழரசு கட்சி முதன்மை பெற்றுள்ளது. இருப்பினும் இந்த மூன்று சபைகளிலும் ஆட்சி அமைப்பதற்கு அந்த கட்சி அறுதி பெரும்பான்மையை பெற்றுக் கொள்ளவில்லை. mullaithivu தேர்தல் மாவட்டத்தில் உள்ள கரைதுறைப்பற்று பிரதேச சபை, புதுக்குடியிருப்பு பிரதேச சபை, துணுக்காய் பிரதேச சபை, மாந்தை கிழக்கு பிரதேச சபை ஆகிய நான்கு உள்ளூராட்சி மன்றங்களிலும் இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை பெற்றுக் கொண்டுள்ளது. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு மதுபான விற்பனை நிலையங்கள் மூடப்படவுள்ளதாக கலால் திணைக்களம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன்படி மே மாதம் பன்னிரண்டு முதல் மே மாதம் பதினான்கு வரை மூன்று நாட்களுக்கு மதுபான கடைகள் மூடப்படும் என கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் மே பதினோராம் தேதி இரவு முதல் மே பதினைந்தாம் தேதி இரவு திட்டமிடப்பட்ட திறப்பு நேரம் வரை அனைத்து மதுபான கடைகளும் மூடப்பட வேண்டும் என கலால் திணைக்களத்தின் ஆணையாளர் ஜெனரல் உதயகுமார பெரேரா தெரிவித்தார்.
உலகளவில் கவனத்தை ஈர்த்துள்ள புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய வாக்கெடுப்பு நேற்று தொடங்கியது. அதன்படி நேற்று வத்திக்கானின் சிஸ்டைன் தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலிக்கு பின்னர் நூற்றி முப்பத்தி மூன்று கர்தினால்கள் பாப்பரசர் தேர்தல் நடைபெறும் தேவாலயத்தில் தங்கி தங்கள் ரகசிய வாக்களிப்புகளை செய்திருந்தனர். புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை அவர்களின் வாக்கு வெளியுலகத்தால் பாதிக்கப்படாமல் இருக்க அவர்கள் உலகத்தில் இருந்து முற்றிலும் தனிமைப்படுத்தப்படுகின்றனர். இன்று உலகளாவிய கவனத்தை ஈர்த்துள்ள தேவாலயத்தின் புகைப்போக்கியிலிருந்து கருப்பு புகை வெளியேறியது. அதன்படி புதிய பாப்பரசர் இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பாப்பரசரை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய வாக்கெடுப்பில் பங்கேற்ற கர்தினால்கள் யாரும் தேவையான எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுக்கொள்ளவில்லை என வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில பாதுகாப்பு காரணங்களுக்காக இலங்கையிலிருந்து பாகிஸ்தானின் லாகூருக்கு செல்லும் அனைத்து விமானங்களும் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் அறிவித்துள்ளது. இந்தியா மற்றும் பாகிஸ்தானிடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் இன்று காலை பாகிஸ்தானின் லாகூரில் மூன்று குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கவலைகளை மேற்கோள் காட்டி கராச்சிக்கான விமானங்கள் தற்பொழுது வரை பாதிக்கப்படவில்லை என்பதை விமான நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் அதிகரித்து வரும் பதற்றங்கள் மற்றும் பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள மோதல் வான்வெளி கட்டுப்பாடுகளுக்கு வழிவகுத்த நிலையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் இந்த அறிவிப்பு வெளியானது. புதுப்பிப்புகள் மற்றும் மாற்று பயண ஏற்பாடுகளுக்கு பயணிகள் விமான நிறுவனத்தை தொடர்பு கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பல சர்வதேச விமான வழித்தடங்களில் இடையூறுகளுக்கு வழிவகுத்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான அதிகரித்த பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. பூமியை அதிர வைக்கும் வகையிலான ஒரு அறிவிப்பை ஒரு சில நாட்களில் வெளியிடவிருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடா நாட்டின் பிரதமர் மார்க் கார்னி சந்தித்து பேசினர். இந்த சந்திப்புகளுக்கு பிற்பாடு இரு தலைவர்களும் ஓவல் அலுவலகத்தில் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது டொனால்டு ட்ரம்ப் ஒரு அதிர்ச்சியூட்டும் அறிவிப்பை வெளியிட்டார். அடுத்த ஒரு சில நாட்களில் பூமியை அதிர வைக்கும் ஒரு அறிவிப்பொன்றை வெளியிடப் போவதாக அவர் கூறியுள்ளார். அது வணிகம் தொடர்பான அறிவிப்பு அல்ல என்றும் தெளிவுபடுத்திய ட்ரம்ப், அதை தவிர்த்து வேறொரு விஷயம் இது, ஆனால் நிச்சயம் அது பூமியை அதிர வைக்கும் அறிவிப்பாக இருக்கும். நாட்டு மற்றும் நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக அறிமுகப்படவிருக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த அறிவிப்பு வெளியாகும் என ட்ரம்ப் கூறியுள்ளார். ட்ரம்பின் இந்த பேச்சு சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதி என்ன சொல்வதற்கு திட்டமிடுகிறார் என்று பலரும் தங்களின் கருத்துக்களை பதிவிட்டுள்ளனர். ஆனால் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்தில் நெருங்கிய வட்டாரத்தில் இருப்பவர்களே அவர் என்ன சொல்லப் போகிறார் என்பது தெரியவில்லை என்றும் கூறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை முடிந்து வந்த சிறுமியை தாய்க்கு முன்பே கடத்த முயன்ற நபர் அதிசொகுசு வாகனத்துக்குள் திடீரென்று ஏறியதால் செய்வதறியாது திகைத்த தாய் அதிரடி காட்டிய போலீஸ். கொழும்பை பதற்றமாக்கிய மாணவியின் மரணத்துக்கு நீதி கோரிய போராட்டம். நீர்த்தார புகைக்குண்டுகளோடு துரத்த தயாரான போலீசார். ஆசிரியரின் போஸ்டருக்கு செருப்படி. முதுநிலையால் கடும் சுகயீனத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தேர்தலுக்கு வாக்களிக்க கூட செல்ல இயலாத நிலை என தகவல். மூன்று ஆண்டுகளில் இருபத்தி மூன்று தடவைகள் வானில் பறந்த ரணில் பெரும் சர்ச்சையாக மாறி வரும் விவகாரம். தமிழர் பகுதியொன்றில் இடம்பெற்ற பரிதாபம். வயலில் வேலை செய்து கொண்டிருந்தவருக்கு மின்னல் தாக்கியதில் குடும்பஸ்தருக்கு நேர்ந்த நிலை. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கைக்கு வந்த உலக வங்கியின் தலைவர் பெரும் வரவேற்பளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. இளம் வயதில் உயிரிழந்த பாராளுமன்ற உறுப்பினர் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று பதவி பிரமாணம். அனுரவுக்கு தேர்தலில் தமிழரசு கட்சி ஆப்படித்தது இப்படித்தான், வடக்கை வென்ற முழு விவரம். மதுபான விற்பனை நிலையங்கள் மூன்று நாட்களுக்கு பூட்டு, வெளியான அறிவித்தல். புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுக்க முதல் ரகசிய வாக்கெடுப்பு தோல்வி, முழு கத்தோலிக்க திருச்சபையும் காத்திருப்பு. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் எடுத்த அதிரடி முடிவு, விமான போக்குவரத்தை இடைநிறுத்துவதாக அறிவிப்பு. பூமியை அதிரும் வகையிலான அறிவிப்பை வெளியிடப் போவதாக கூறிய ட்ரம்ப், பரபரப்பில் உலகம்.